எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தன்னார்வலர்களுக்கு எக்ஸாம் தாங்க. எக்ஸாமாக என்ன எக்ஸாம் சொல்லிட்டு கேட்குறீங்களா? அதாவது மாடல் ஸ்கூல் வந்து ரொம்ப நாளாகவே இந்த ப்ராசஸ் வந்து டிலே ஆகிட்டே போயிட்டுருக்கு. ஸோ நிறைய பேர் வந்து மாடல் ஸ்கூல் ப்ராசஸ் என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு மாடல் ஸ்கூல் அப்டேட் வந்து வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அவங்களுக்கு வந்து எக்ஸாம் ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸாம் வந்து அவங்க எழுதுறதுக்கான மெட்டீரியல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது என்னென்ன வரப்போகுது அப்படின்ற மாதிரிலாம் நோட்டிஃபிகேஷன் வந்து கோஆர்டினேட்டர் சைட்லேருந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து எக்ஸாம் வந்து ஈஸியாக இருக்க போதா டஃப்பாக இருக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு வந்த உடனே நான் உங்களுக்கு மொத்த டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். பட் வந்து இது வந்து எக்ஸாம் வச்சு தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து நீங்கள் மாடல் ஸ்கூலுக்கு செலக்ட் ஆகிருந்தால் எக்ஸாமுக்கு வந்து நல்லா படிங்க. So all the best for your job.